சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக வானத்தையும் பூமியையும் அண்ட சராசரங்களையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள இறைவன் ஒரு கன்னிப்பெண்ணின் வயிற்றில் மனிதனாக அவதரித்தார். அவருக்கு இயேசு என்று பெயரிட்டார்கள். இயேசு என்றால் அவர் தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பார். அவர் இந்த பூமியில் வாழ்ந்த நாட்கள் வெறும் 33.5 ஆண்டுகள் மாத்திரமே. அவர் இயற்கைக்கு மேற்பட்ட அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆச்சரியமான காரியங்களையும் செய்து தன்னை ஒரு தெய்வம் என்பதை நிரூபித்து காட்டினார். பிறவி குருடனை பார்க்க வைத்தார், செவிடனை கேட்க வைத்தார், ஊமையனை பேச வைத்தார், முடவனை நடக்க வைத்தார், குஷ்டரோகிகளை சுகமாக்கினார், பாவிகளின் பாவங்களை மன்னித்தார், மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார், காற்றையும் கடலையும் அடக்கினார், கடல் மேல் நடந்தார். 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் கொண்டு 5000 பேரை போஷித்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக மனுக்குலத்தின் பாவம் போக்க தன்னுடைய கடைசி சொட்டு இரத்தத்தை இந்த பூமியில் நமக்காக சிந்தினார். தன்னை கல்வாரி சிலுவையில் அடிக்க ஒப்பு கொடுத்து பரிகார பலியானார். அதனால்தான் வேதம் தெளிவாக கூறுகிறது, இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று. நீ செய்த பாவம் உன்னை பின்தொடரும், அது உன் வீட்டு வாசற்படியில் படுத்திருக்கும். முடிவிலே பாவம் உன்னை நரகத்திற்கு கொண்டு செல்லும். பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகும் நித்திய ஜீவன். இந்த இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களுக்காக 3 ஆணிகளால் அடிக்கப்பட்டு, தலையில் முள்முடி சூட்டப்பட்டு, விழாவிலே ஈட்டியினால் குத்தப்பட்டு தன்னுடைய கடைசி சொட்டு இரத்தத்தை நமக்காக சிந்தினார். இயேசு கிறிஸ்து மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். ஆனால் மரணத்தை ஜெயித்து 3ஆம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். இயேசு சொன்னார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். சமாதானம் வேண்டுமா? சந்தோஷம் வேண்டுமா? வாழ்க்கையில் நிம்மதி வேண்டுமா? பரலோக மோட்ச வாழ்வு வேண்டுமா? இயேசு உன்னை அழைக்கிறார், அவர் அண்டை வா. இயேசு உன்னை நேசிக்கிறார்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக.